வணக்கம். தடயத்தார் நேயர்களோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் பார்க்க இருப்பது நெடுந்தீவினுடைய பிரதேச தலைவர் சங்கரப்பிள்ளை சத்தியவரதன் சேரோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாகவும் நெடுந்தீவு மக்களுடைய தேவைகளை பற்றியும் இன்று நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். வணக்கம் சத்தியவரதன் சேர் அவர்களே.
வணக்கம்.
இன்றைய உங்களுடைய அறிமுகத்தோடு இன்றைய எங்களுடைய நெடுந்தீவு மக்களுடைய தேவை, நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக இங்கே கூடுதலாக கனடாவிலே நெடுந்தீவு மக்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களுடைய என்ன தேவை என்றதும் அபிவிருத்தி சம்பந்தமாக உங்களால் கூற முடியுமா?
நிச்சயமாக. நாங்கள் நான் சங்கரப்பிள்ளை சத்தியவரதன், நெடுந்தீவினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளராக தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழீழத்தினுடைய கட்சியான தமிழரசுக் கட்சியினுடைய சார்பிலே அந்த சபையை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். நெடுந்தீவு வந்து மிகவும் இலங்கையிலேயே மிகவும் ஒரு பின்தங்கிய கிராமம், வருமானம் குறைந்த கிராமம். இலங்கையில் உள்ள பிரதேச சபைகளுக்குள்ள வருமானம் குறைந்த ஒரே ஒரு பிரதேச சபையாக இருக்கின்றது எங்களுடைய பிரதேச சபை. அந்த பிரதேச சபையை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அந்த கிராமத்தினுடைய அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நெடுந்தீவிலே போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம், குடிநீர் என்று பல்வேறு தன்மைகளிலும் குறைபாடு காணப்படுகின்றன. அதற்கு மேலாக கடல் அரிப்பு, அதால் அந்த கடல் அணைகள் கட்ட வேண்டிய தேவைகள் என்று பல்வேறு தேவைகளை கொண்டதாக நம் தீவு காணப்படுகின்றது. இந்த போக்குவரத்து தான் அதனுடைய மிக போக்குவரத்தை நாங்கள் சீர் செய்வோமாக இருந்தால் பல்வேறு தேவைகளை நாங்கள் அங்கு பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய நெடுந்தீவிலே அரச படகுகளும் அதே போல தனியார் படகுகளும் சேவையில் ஈடுபடுகின்றன. ஆனால் இருந்தாலும் கூட அந்த தூரம் குறிகாட்டுவானுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையிலான கடல் மைல் வந்து 8 கடல் மைலும் கூட இருப்பதால ஒரு மணி நேர பிரயாணங்களாக அமைந்திருப்பதால் அந்த போக்குவரத்தை ஒரு அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு பிரதேசமாக எங்களுடைய பிரதேசம் காணப்படவில்லை. அந்த போக்குவரத்தை அதிகப்படுத்தி போக்குவரத்து நேரத்தை குறைத்து வசதிகளை போக்குவரத்திலே கூட்டுவோமாக இருந்தால் நெடுந்தீவுடைய ஏனைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றுவது மிக இலகுவாக இருக்கும். அந்த வகையிலே நவீன படகுகளை வடிவமைத்து ஒரு ஆக குறைந்தது ஒரு அரை மணித்தியாலத்திலாவது நெடுந்தீவு குருவாட்டுடனுக்கிடையான தூரத்தை கடக்கக்கூடிய படகுகளை நாங்கள் சேவைக்கு அமர்த்துவதன் மூலம் எங்கள் மக்களுடைய போக்குவரத்து தேவையையும் பூர்த்தியாக்கலாம். அதே நேரத்தில் ஏனைய சேவைகளையும் வழங்கக்கூடியதாக இருக்கும். அதே போல ஏனைய சேவை செய்வதற்கான மருத்துவர்களோ அல்லது ஏனைய அதிகாரிகளோ வேறு ஏனைய ஊழியர்களோ ஆசிரியர்களோ கல்வி வளர்ச்சியோ ஏற்படுவதற்கெல்லாம் அது வசதியாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் அந்த நேரத்தை குறைத்து போக்குவரத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபட வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது தற்போது நாங்கள் அந்த சேவையை காலை மாலை என்ற அரச சேவையை ரெண்டு சேவைகளாக உருவாக்கி இருக்கின்றோம். அது ஒரு வகையிலே எங்கள் மக்களுக்கு மிக ஆறுதலான ஒரு சேவையாக அமையும். அதே போல கல்வியும் சில மாற்றங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. பாடசாலைகளிலே ஆசிரியர் பற்றாக்குறை, ஏனைய வளப்பற்றாக்குறைகள் காணப்படுகின்றன. அவற்றை நிவர்த்தி செய்வதன் மூலம் கல்வியை வளர்த்து எங்கள் மாணவர்கள் பெருநில பகுதிக்கு செல்லாமல் எங்கள் ஊரிலேயே கல்வி, கலை, விளையாட்டு போன்ற துறைகளிலே முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். விளையாட்டுத்துறையை வளர்ப்பதற்கான ஒரு நவீன ஒரு விளையாட்டு மைதானம் ஒரு நகரப் பகுதிகளிலே காணப்படுகின்றது போன்ற ஒரு அமைப்பிலே அதை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலம் நிறைந்த பயிற்சிகளை மாணவர்களுக்கு வழங்கி தடகள போட்டிகளிலும் ஏனைய பெருவிளையாட்டுகளிலும் எங்களுடைய மாணவர்களை அகில இலங்கை மட்டுமல்ல சர்வதேச ரீதியிலும் கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதேபோல கல்வியிலும் கூட கலைத்துறையை தாண்டி ஏனைய விஞ்ஞான வர்த்தக துறைகளை வளர்க்க வேண்டிய ஒரு தேவையும் அங்கு காணப்படுகின்றது. அதேபோல நெடுந்தீவில் ஒரு பொது நூலகம் ஒன்று இல்லாத பெரும் குறை ஒன்று காணப்படுகின்றது. அதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு 2 மாடி கொண்ட ஒரு பொது நூலகமாக அமைப்பதன் மூலம் நூலகம், வாசிகசாலை என்ற இரண்டு கட்டங்களாக, இரண்டு அம்சங்களாக அந்த நூலகத்தை அமைத்து அதோடு சிறுவர் விளையாட்டு முற்றங்கள் போன்றவற்றை வைத்து மாணவர்களை அந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்து அந்த மக்கள் மத்தியிலே கல்வி அறிவை பெருக்க வேண்டிய தேவையும் காணப்படுகின்றது. அதே போல சுகாதாரத்திலையும் நாங்கள் பல்வேறு திருப்பங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. நிச்சயம் உதாரணமாக அந்த சாதாரண ஒரு இரத்த பரிசோதனை செய்வதென்றால் கூட அது யாழ் நகருக்கு சென்று செய்ய வேண்டிய நிலையில் தான் எங்களுடைய வைத்தியசாலை காணப்படுகின்றது.
அந்த அங்குள்ள வைத்தியர் அந்த நோயாளிகளுடைய இரத்தங்களை எல்லாம் விடியப்புறம் 4 மணிக்கு எடுத்துத்தான் லோஞ்சிலே அனுப்பி அந்த மருத்துவ அறிக்கைகளை பெற வேண்டியிருக்கின்றது. அப்படி இல்லாமல் அங்கேயே சுகாதார பரிசோதனை, அந்த இரத்த பரிசோதனைகளை, சலம், மலம், ரத்தம் போன்ற பரிசோதனைகளை அங்கே செய்யக்கூடிய அந்த வசதியை நாங்கள் விரைவில் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையிலே சுகாதாரத்துறையை நாங்கள் நவீனமயப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று எங்களுக்கு காணப்படுகின்றது. அப்ப அதே போல குடிநீர் பிரச்சனை எங்கள் மக்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக, பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. அப்ப அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த சாராப்பட்டி பிரதேசத்திலே காணப்படுகின்ற அந்த 80 கிணறுகள், அந்த கிணறுகளை நாங்கள் அந்த இடத்தை ஒரு அரச இடமாக அதை வலுப்படுத்தி அதை ஒரு வாட்டர் சோனாக, நீர் வலயமாக உருவாக்கி அங்கு பல கிணறுகளை உருவாக்குவதன் மூலமும் மேற்கு, மத்திய, கிழக்கு போன்ற இடங்கள்ல நீர் தாங்கிகள் அமைத்து அதை அங்கு நீரை பாய்ச்சி அந்தந்த பிரதேச மக்களுக்கு கொடுப்பதன் மூலம் நீர் தேவையை பூர்த்தி செய்யலாம். அப்ப RO plant மூலம் இப்பொழுது நீர் வழங்கப்பட்டாலும் அந்த நீர் முழுமையாக ஒரு சுகாதாரத்துக்கு ஏற்ற வகையிலே அந்த மக்கள் திருப்திப்படக்கூடிய நிலையிலே அந்த நீர் காணப்படவில்லை. ஆகவே இந்த குடிநீர் தேவையையும் நாங்கள் வளப்படுத்த வேண்டும். அதேபோல் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்காக நாங்கள் அந்த குளங்களை எல்லாம் புனரமைத்து ஆழப்படுத்தி அந்த நீரை தேக்கி அதன் மூலம் அந்த நன்னீர் வளத்தை தேங்க வைத்து உவர்நீர் ஆகாமல் மக்கள் தங்களுடைய கிணறுகளிலே நன்னீரை பெறக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கின்றது. அவ்வாறு செய்வதன் மூலம் அந்த நாங்கள் விவசாயத்தையும் நாங்கள் வளர்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அவருடைய வாழ்வாதார தேவையை பூர்த்தியாக்குவதற்காக நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு கால்நடை பண்ணைகள், ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பாற்பண்ணை போன்ற அந்த தொழில் முயற்சிகளை நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும். அந்த மக்கள் அந்த எங்களுடைய ஊரை விட்டு வெளியேறுகிற தன்மை குறையும். அதே போல கடல் வளம் நீல பொருளாதாரம் என்று சொல்வார்கள். அது நிச்சயமாக நெடுந்தீவுடைய மிக முக்கிய பொருளாதாரம். அதை வளப்படுத்த வேண்டும். அந்த தொழிலை மேற்கொள்கிற மக்களுக்கான வசதிகள், துறைமுக வசதிகள், ஏனைய உபகரண வசதிகள் போன்றவற்றையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் நீல பொருளாதாரத்தை வளர்த்து எங்களுடைய தீவை ஒரு வளம் பொருந்திய தீவாக மாற்ற முடியும். அந்த வகையில் எங்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நெடுந்தீவு மண்ணைச் சேர்ந்த எங்களுடைய உறவுகள் எல்லா புலம்பெயர் நாடுகளில் பரந்து விரிந்து மிகவும் பொருளாதார வசதியுள்ள மக்களாக காணப்படுகின்றார்கள். சந்தோஷமாக இருக்கின்றது. அவர்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்தி அவர்களை ஒன்றாக கரம் சேர்த்து அவர்களுடைய மூலதனத்தை எங்களுடைய பிரதேசத்திலே குவிப்பதன் மூலம் அல்லது ஒழுங்குபடுத்துவதன் மூலம் இந்த சில ஏற்பாடுகளை நாங்கள் அரசாங்கத்தால் முடியாத செயற்பாடை கூட எங்களுடைய புலம்பெயர் மக்கள் மூலம் ஆற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த இங்கு நான் வந்த பொழுது அவருடைய அந்த ஒற்றுமையையும் அவருடைய அந்த நெடுந்தீவில் மண்ணில் உள்ள அக்கறையையும் பற்றையும் அந்த ஆர்வத்தையும் கண்டு நான் வியந்தேன். உண்மையிலே அவர்கள் நெடுந்தீவு மண் மீது மிகுந்த அக்கறையாக இருக்கின்றார்கள். அது வளர்ச்சி காண வேண்டும் என்பதில் மிக ஆர்வமாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தேவையை நிறைவேற்றுவதில் அக்கறையாக இருக்கின்றார்கள். அவருடைய அந்த ஆர்வத்தையும் அக்கறையையும் அந்த அந்த அவருடைய உணர்ச்சியையும் நாங்கள் ஒன்று சேர்த்து அவர்களை எல்லாம் ஒன்றாக்கி நெடுந்தீவு மண் மக்களுடைய இந்த தேவைகளை பூர்த்தியாக்குவதற்கான ஒரு மைய புள்ளியை நாங்கள் உருவாக்கி அதன் மூலம் இந்த சேவையை ஆற்றுவதற்கு கனடாவில் மட்டுமல்ல ஏனைய எல்லா புலம்பெயர் நாடுகள் இருக்கின்ற உறவுகளையும் நாங்கள் ஒன்று சேர்க்க வேண்டும். நிச்சயமாக அவர்கள் எல்லாருமே கனடாவில் இருக்கிற ஒரு புலம்பெயர் உறவுன்ற இன்னொரு உறவு தான் இன்னொரு நாள் இருக்கிறார். ஆகவே அந்த அந்த அவர்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்துவதன் மூலம் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மூலதனத்தை நாங்கள் உருவாக்க முடியும். நிச்சயமாக அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வார்கள். அவருடைய ஒற்றுமை மூலம், அவருடைய அந்த பங்களிப்பின் மூலம், அவர்களுக்கு காணப்படுகின்ற அந்த புத்துணர்ச்சி, அந்த புத்துணர்ச்சி மூலம் நிச்சயமாக நாங்கள் ஒரு வருங்காலத்திலே ஒரு வளமான நெடுந்தீவை நாங்கள் காண முடியும் என்று இருக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது இந்த கிளீன் டெல்ப்ட் கிரீன் டெல்ப்ட் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம். நெடுந்தீவுடைய வீதிகள் எல்லாம் மூடப்பட்டு பச்சைகள் படர்ந்து காணப்படுகின்றது. அவற்றெல்லாம் துப்பராக்கிற ஒரு திட்டம் தான் கிளீன் டெப்ட். நான் இங்கு வந்து இந்த மக்கள் ஒன்றியம் கனடாவோடு கதைத்த பொழுது அவர்கள் அந்த திட்டத்துக்கு முழுமையாக தாங்கள் ஆதரவாக கூறியிருக்கின்றார்கள். அதேபோல பசுமை நிறைந்த மரங்களை நட்டு ஒரு பசுமை நிறைந்த ஒரு இடமாக மாற்ற திட்டம் தான் கிரீன் டெப்ட் என்ற திட்டம். அதற்கான ஆதரவை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் நெடுந்தீவு சென்றதும் அதற்கான திட்டங்களை தயாரித்து நாங்கள் இங்கு அனுப்பி அதற்கான உதவிகளை பெறலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய எல்லா திட்டங்களையும் அவர்கள் வரவேற்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு அந்த திட்டங்களை செயற்படுத்தி எங்கள் மண்ணை நாங்கள் வளப்படுத்துவதற்கு நிச்சயமாக எல்லோருமே உதவ வேண்டும். அதிலே தடயத்தார் உங்களுடைய பங்கு பணியும் மிகவும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் இதை எல்லாருக்கும் கொண்டு சென்று புகுத்தி எங்கள் அபிவிருத்தியை நீங்கள் கரங்கோர்க்க வேண்டும் என்று உங்களை வேண்டுவதோடு நிச்சயமாக இந்த வேளையிலே நீங்கள் என்னை சந்தித்ததற்கு நன்றி கூறி நான் இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
வணக்கம் நேர்களே, நெடுந்தீவு உறவுகளே. இவ்வளவு நேரமும் நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய சங்கரப்பிள்ளை சத்தியவரதன் சேரோடு இணைந்திருந்தோம். அவர் எங்களுடைய நெடுந்தீவினுடைய தேவைகள், நெடுந்தீவினுடைய அபிவிருத்திகள், மக்களுடைய தேவைகளை விவரமாக சொல்லியிருக்கின்றார். புலம்பெயர் தேசங்களில் லண்டன், ஜெர்மன், கனடா, பிரான்ஸ் எல்லா இடங்களிலும் இந்த மக்கள் பார்ப்பீர்கள் என்று நம்புகின்றோம். உங்களுடைய தேவைகளை இன்று நீண்ட காலத்துக்கு பிறகு எங்களுடைய நெடுந்தீவிலே ஒரு நெடுந்தீவு மண்ணிலே பிறந்து வளர்ந்து ஒரு ஆசிரியராக அதிபராக கடமாற்றிய சங்கரப்பிள்ளை சேரோடு இணைந்து இன்றைக்கு ஒரு கல்விமானை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் நெடுந்தீவு மக்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் பாராட்டுகளும் நன்றிகளும். நீங்கள் எல்லோரும் இந்த நிகழ்வை பார்த்து உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் கனடாவிலே நீண்ட காலமாக 30 வருடங்களுக்கு மேலாக நெடுந்தீவு மக்கள் ஒன்றியம் பல சேவைகளை செய்திருக்கிறது. இன்று நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கதைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக செய்வார்கள். நாங்களும் உங்களோடு இணைந்திருப்போம். நன்றி மக்களே. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக ஒரு குறுகிய உங்களுடைய அவசரமான இந்த நேரத்திலும் தடயத்தாருக்காக உங்களுடைய இந்த பேட்டியை தந்ததற்கு உங்களுக்கு நாங்கள் தடயத்தார் குழு சார்பாக நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி.
நன்றி, நன்றி ஹரிதாக்கு நன்றி. உண்மையிலே இந்த வேளையில கண்டவுடனே அந்த அவர்கள் என்னை கண்டவுடனே இந்த பேட்டி எடுக்க வேண்டும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற வகையிலே நீங்கள் என்னை கண்டு பேட்டி எடுத்ததற்கு தடயத்தார் மிகுந்த நெடுந்தீவு மக்கள் சார்பாக நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் கூறி உங்கள் ஊடகம் சிறந்து வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.